Hi friends, வணக்கம். என் பேர் மணி. நம்ம சேனல் Dress maker. நான் இப்போ பார்த்தீங்கன்னா புத்தம் புதிய தையல் மிஷின்லாம் வாங்கி விற்றுக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து என்கிட்ட என்னென்ன மிஷின் இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் யூஸ் பண்ணுற சின்ன மிஷினு, கடை வைக்கிறதுக்கான கொஞ்சம் பெரிய மிஷின்கள், இன்னும் ஹெவியாக யூஸ் பண்ணுற மாதிரி square body machines, three thread overlock, motor இதெல்லாமே வந்து நம்மகிட்ட இருக்குது. நம்மளோட கடை பேர் பார்த்தீங்கன்னா Jayalakshmi sewing machine company. நம்மளோட கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து சென்னை மாங்காடுங்க. நம்மளோட கடையோட ஃபோன் நம்பரு, address, டீட்டெயில் எல்லாமே வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நீங்கள் அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நம்மளுக்கு கால் பண்ணி கேட்டுக்கிட்டு வந்து வாங்கிக்கலாம். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா சின்ன மிஷினுங்க, வீட்டில் யூஸ் பண்ணுற மிஷினு. இந்த மிஷின் வந்து ஹோம் யூஸ் மிஷின் சொல்லுவாங்க. இது ஹோம் யூஸ் மிஷின்லேயே வந்து இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டு. என்ன இதில் லேட்டஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மிஷினோட பேர் வந்து லிங்க் மாடல்னு சொல்லுவாங்க. லிங்க் மாடல் அப்படின்னாலே வந்து சவுண்டு வராது. இதில் வந்து நமக்கு வந்து ரொம்ப சவுண்ட் வராது, ஸ்மூத்தாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் வந்து மற்ற மிஷினுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஹோம் யூஸ் மிஷின்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து இந்த டென்ஷன் வந்து இந்த சைடில் இருக்கும், இங்கே இருக்கும். ஆனால் இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் செட்டில் மிஷினுக்கு மாதிரி இந்த ஃப்ரண்ட்லேயே இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் மற்ற சின்ன மிஷினுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம். இந்த மிஷின் வந்து சின்ன மிஷின்லேயே வந்து கொஞ்சம் ஹெவியான மிஷின், சரிங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு வராது, அதே டைமில் ஸ்மூத்தாகவும் இருக்கும், கொஞ்சம் ஹெவியாகவும் தைக்க முடியும். நம்ம வந்து வீட்டில் வந்து துணிகள் தைக்கிறதுக்கு, ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு, சுடிதார் தைக்கிறதுக்கு நீங்கள் வந்து வாங்கணும்னு எதிர்பார்க்குறீங்க, உங்களுக்கு மட்டும் தைக்கணும், உங்கள் ஃபேமிலிக்கு தைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து வாங்குறீங்க அப்படின்னாக்கா வந்து இந்த மிஷின் வந்து ஒரு பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும். இது வந்து இந்த சின்ன மிஷின்லேயே, ஹோம் யூஸ் மிஷின்லேயே வந்து ஹை குவாலிட்டி, சரிங்களா. அருமையான மிஷினு. இந்த மிஷின் வந்து தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். இதோட மிஷினோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆறாயிரத்தி அறநூறுவாங்க. ஆறாயிரத்தி அறநூறுவாய்க்கு கொடுத்துட்றோம். நம்ம நம்மளுடைய துணிகள், நம்ம வீட்டு துணிகளை தைச்சிக்கிறதுக்கு இது வந்து போதுமான ஒரு அருமையான மிஷினு. இதில் வந்து நீங்கள் வந்து இதுக்கான ஒரு சின்ன மோட்ரு இருக்குது, அந்த மோட்டரை கூட வாங்கி ஃபிக்ஸ் பண்ணியும் நீங்கள் வந்து மோட்ரு போட்டும் ஓட்டிக்க முடியும், பெடல்லையும் தைக்கலாம். இந்த மிஷினை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள், நான் வந்து சொல்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து T A one one nought three கேன்னு சொல்லி இந்த மாடலுங்க, யூனிவர்சல் மாடல் இதோட பேர் நம்ம சொல்கிறது அம்பர்லா மிஷின்னு சொல்லுவாங்க. இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா பெரிய மிஷின், ஃபுல் செட்டில். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் ஹை ஸ்பீடாக ஓடும். லேடிஸ் தைக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான மிஷின் இது வந்து. இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லேயும் தைக்கலாம். இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் கடை வச்சு நம்ம வந்து சின்னதாக ஒரு கடை வச்சு ஓட்டுறதுக்கு கூட இந்த மிஷின் போதுமான மிஷின் தான். சவுண்டே இருக்காது, ஸ்மூத்தாக ரன் ஆகும். இதில் வந்து நம்ம மோட்ரு கூட போட்டு ஓட்ட முடியும். இதில் வந்து என்னென்ன தைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, சுடிதாரு, ஃப்ராக் ஐட்டங்கள், கவுனு, ஷர்ட்டை, பேண்ட்டு எல்லா ஐட்டமுமே இதில் வந்து நம்ம தைக்க முடியும். நல்லா ரன் ஆகக்கூடியது. அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சவுண்ட் இருக்காது. இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான ஒரு ஆப்ஷன் வந்து நீ லிப்டர் இருக்குது. நீங்கள் இந்த ப்ரெஷர் போட்ட தூக்கிறதுக்கு இங்கே கையிலையும் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த கால் முட்டியை யூஸ் பண்ணி இப்படி தூக்கிக்கலாம். இது வந்து வேகமாக தைக்கிறப்ப கொஞ்சம் சப்போர்ட்டிவாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி இது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வீட்டில் தைக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இந்த மிஷின் வந்து போதுமானது. லோ பட்ஜெட் மிஷினுங்க, நல்லா சவுண்ட் இருக்காது. இதோட செட்டில் வந்து ஃபுல் செட்டில், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே ரிவர்ஸ் ஸ்டாக் இருக்குது. அப்புறம் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலேட்டர் இருக்குது, தையலை சின்னது பண்ணி பெருசு பண்ணுறது, இது மாதிரி ஆப்ஷன் இருக்குது. நூல் ஒயிண்டர் ஆப்ஷன் இருக்குது, எல்லாமே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தைக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக லேடிஸுக்கு வந்து இது வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளான மிஷினுங்க. இதுலேயும் நம்ம வந்து மோட்டரும் போட்டு ஓட்டிக்க முடியும், பெடல்லையும் தைக்கலாம். நம்மளுக்கு வந்து நிறைய துணிகள் இருக்குது அப்படின்னாக்கா வந்து நம்ம வந்து இதில் மோட்டரும் போட்டு ஓட்டிக்க முடியும். இதோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வந்து எட்டாயிரத்தி இரநூறுவா தாங்க. ரொம்ப நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க் மேட் மிஷினை பற்றி சொல்கிறேன். இந்த மிஷின் மாடல் நம்பர் பார்த்தீங்கன்னா நைன்டி ஃபைவ் டி டென் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹெவியான மிஷினுங்க. இது ஒரு ஸ்கொயர் பாடி மிஷின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிவர்ஸ் டேக் பெருசாக இருக்குது. அதே டைமில் ஸ்டிச்சு ரெகுலேட்டர் சின்னது பண்ணுறது பெருசு பண்ணுறது. இதில் பார்த்தீங்கன்னா லீ நீ லிஃப்ட்ரு இதை வச்சு நம்ம வந்து தூக்க முடியும். இந்த ப்ரெஷர் பூட்டை வந்து இந்த ப்ரெஷர் பூட்டை வந்து இந்த நீ லிஃப்ட்ரு காலை முட்டியை வச்சு தூக்க முடியும். அந்த ஆப்ஷனும் இருக்குது இதில் வந்து. இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கமர்ஷியல் மிஷின், இண்டஸ்ட்ரியல் மிஷின் தான் இது வந்து. இது நம்ம வீட்லேயும் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஹெவியாக தைக்கிறதுக்கு நல்லா ஒரு சப்போர்ட் பண்ணுற மிஷினு. இதில் வந்து நம்ம என்னென்ன தைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளவுஸு, சுடிதாரு அண்டு இந்த கவுன் ஐட்டங்கள், சட்டை, பேண்ட்டு, ஜீன்ஸு எல்லாமே இது வந்து இதில் நல்லா தைக்கக்கூடிய ஒரு மிஷினு. எந்த மேடு துணி மேடு இருந்தால் கூட நல்லா ஏறி இறங்கி நல்லா வந்து இது தைச்சிட்டே போவோம். வந்து கொஞ்சம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தைக்கணும் அப்படின்னா கூட அந்த மிஷின் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அந்த அளவுக்கு ஒரு ஹெவியான மிஷினு. இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெடலையும் தைக்கலாம், மோட்ரு போட்டும் ஓட்டிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூறுவா தான். வேறு இந்த மிஷினை பற்றி ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்ட் வாங்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தாக்கா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து நான் ஓவர்லாக் மிஷினை பற்றி சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஓவர்லாக் மிஷினுங்க, பாக்ஸ் கூட வச்சுருக்கிறேன். இது வந்து உங்களுக்கு வந்து செட்டாக ஸ்டாண்டர்ட் டேபிள் செட்டாக வந்துடும். இது வந்து மூணு த்ரெட் ஓவர்லாக்கு. இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கடை வச்சு த ஓட்டுறீங்க, நிறைய துணிகள் தைச்சிட்டு இருக்கீங்க, ஒரு சின்ன கடை வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மூணு thread overlock, three thread overlock போதுமானதாக இருக்கும். இது வந்து நீங்கள் வாங்கணுன்னாக்கா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் ஃபோட்டோ கூட அனுப்பி அனுப்பி விட்றேன். ஓகேங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறநூறுவா தான். இது வந்து சின்ன கடை வச்சு யூஸ் பண்ணுறவங்களுக்குலாம் கம்ஃபர்டபுளான ரொம்ப அவசியமான மிஷினு. தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இது மட்டும் இல்லைங்க, நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா மோட்டரும் இருக்குது. மோட்ரு தேவைப்பட்டாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட உள்ள எல்லா மிஷினையுமே காட்டிட்டேன். உங்களுக்கு இந்த மிஷினில் ஏதாவது தேவைப்பட்டால் வந்து நீங்கள் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணலாம். என்னோடய phone number, address, Google location எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணி வந்து வாங்கிக்கலாம். மற்றும் ஒரு வழியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நம்ம சேனல் மூலமாக வாட்ஸ்அப் tailoring course நடந்துக்கிட்டு இருக்குது. Men's shirt pant,
Boys shirt, trouser
and women's blouse churidar course இப்போ அவைலபிளாக இருக்குது.
non pleated long frock.
இதோட ரேட் நூறுரூவா தான். டெய்லரிங் கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருந்தாக்கா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள்.